அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆழ்வார்கள் இங்கே ராமானுஜர் கோயிலுக்கு கொஞ்ச நாளாக போகிறேன் சுவாமி நான்.
போயிட்டு வாங்க.
அவங்க வந்து அவங்க என்ன சொன்னாங்க, சிவன் கோயில் சித்தர்கள்லாம் வந்து கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ஆ.
இப்போ ஆழ்வார்கள்லாம் கோயிலில் வழிபாடு, அது வித்தியாசம் எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்குது.
சித்தர்கள் வந்து தன்னையே தேடணுங்க.
ம்.
அதனால் நீ கோயில் குளம் போய் கடவுளை கண்டுபிடிக்க முடியாது, உனக்குள்ளே உன்னை கண்டுபிடி முதல்ல, அப்புறமா கடவுள் தெரியும் நாங்கள் சித்தர்கள். ஆழ்வார்கள் என்ன சொன்னாங்கன்னா, பெருமாளையே கும்பிடு, அவரே உனக்கு எல்லாம் நல்லதையும் செய்வார் அப்படின்னு ஆழ்வார்கள் சொன்னாங்க.
ம்.
அதனால் ரெண்டு பேரும் ரெண்டு வழியை பிடிச்சிக்கினாங்கம்மா.
இதில் நமக்கு எது விருப்பப்படுதோ அதில்.
உன் மனசு எதை விரும்புதோ அதை செய், நான் சொல்கிறத செய்யாத.
ம்.
ஏன்னா நான் சொல்கிறத செய்தேன்னு வச்சுக்கோ, நீ போய் உன்னையே தேடுமான்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, உன்னை தேட தெரியுமா உனக்கு?
இல்லை, நாங்கள் வந்து உபதேசம் வாங்கியிருக்கோம் சுவாமி, ரெண்டு உபதேசம் வாங்கியிருக்கோம்.
ரெண்டு உபதேசம் வாங்கிட்ட, உன்னையே நான் தேடுறேன், கோயிலுக்கு போவாதேன்னு சொன்னேன்னா நீ போய்க்கினே ஒரு கல் இடிச்சிக்கிச்சுனா கூட சொல்லுவேன், நான் ஆழ்வார் கோயிலுக்கு போனேங்க, நல்லா இருந்தேன், இந்த ஆள் பேச்சை கேட்டு வந்தேன், என் கல் வருஷம் கால் ஒடிஞ்சு போச்சுங்கன்னு திட்டுவேன்.
ம். இல்லை, அப்படிலாம் சொல்ல மாட்டேன் சாமி. ஏன்?
அதனால் நான் யாருக்குமே எந்த ஒப்பீனியனே சொல்கிறது இல்லை.
ஆஹா, இல்லை, அது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. எனக்கு நம்ம தலையெழுத்து எப்படி இருக்குமோ அதுதான் நடக்கும்.
உனக்கு உடன்பாடு இல்லை, ஆனால் ஊருக்கு உடன்பாடு இருக்குது.
என்னோட எனக்கு தான் கேட்குறேன், அவ்வளோதான்.
உன் விதி என்னவோ அது நடக்கும்.
அதுதான் நடக்கும். ஆமாம்.
நீ எங்கே ஒன்றா போ, எந்த ஆழ்வாரை ஒன்றா கும்பிடு, முதல்ல உன்னை தேடு,
அதனால எனக்கு இந்த சாமி போனால் அது அது ஒரு இது ஒரு நம்பிக்கை அதெல்லாம் இல்லை எனக்கு.
உன்னை தேடு, உன்னை தேடுறது தான் உனக்கு நல்லது, உன்னை காப்பாற்றும். வெளியே இருக்கிற சளியை தே காப்பாற்றுறதால ஆழ்வார்கள் இருக்கிறாரா? எந்த ஆழ்வாராவது இருக்கிறாரா? இருந்தார்னா அவர்கிட்ட நான் இந்த ஆழ்வார்கிட்ட இருக்கிறேங்கன்னு என்ன நியாயங்குது? ஆழ்வார்லாம் போயிட்டாங்க பெருமாள்கிட்ட. இப்போ எந்த ஆழ்வாரை கும்பிட்டு என்ன பண்ண போகிற? ஆழ்வாரை கும்பிட்றதும் முருகன் கோயிலில் போகிறதும் சிவன் கோயிலில் போகிறதும் எல்லாம் ஒன்று தான். கடவுளுன்னு நினைக்கிறது ஆழ்வாரா உன் மனசா?
மனசு.
மனசு எதை விரும்புதோ அதை செய்.
அவங்க அதான் தீட்சைலாம் எடுத்துக்கிட்டா அவங்க நிறைய கட்டுப்பாடெலாம் சொன்னாங்க. சிவன் கோயிலுக்கு போகக்கூடாது இப்படி அப்படின்னாங்க. எனக்கு அது ஒன்றும் புரியல. அது அவங்க மனுஷனாக ஏற்பாடு பண்ணிட்டு தான் இது.
ஆமாம், அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிக்காது. இல்லை, அவங்களுக்கு பிடிக்காது சிவன் கோயிலுக்கு போகிறது. ஏன்னா பெருமா கோயிலுக்கு போ போனால் தான் கூட்டம் கூட்டணும் அவங்க.
ஆ, அதுதான் சாமி, இப்படி தான் சொன்னாங்க அவங்க. ஆ.
அதுக்கு தான் சொன்னாங்க, சிதம்பரத்தில் ஒரு ஐயர் போகிறார் கோயில் ஓரம். சிதம்பரம் கோபுரத்துலேருந்து ஒரு செங்கல் வந்து தலை உடஞ்சி போச்சு. என்ன சொல்லணும்? காக்கா உட்கா திரும்பி பார்க்குறாரு, காக்கா உட்காந்துங்குது. காக்கா கல்லை தள்ளிடுச்சு, கல் ஒரு தலையில் வந்து மண்டை உடஞ்சி போச்சு. இப்போ என்ன யாரை திட்டணும்?
யார் யார் திட்டுறது?
ஆ
காக்காவை எப்படி திட்ட முடியும் நம்ம?
ஆமாம்மா, அதானே தள்ளிச்சு. ஒரு நாய் கடிச்சிட்டா என்ன பண்ணுற?
நாய் கடிச்சிச்சுன்ற.
அப்போ நாயை தான் திட்டுற. அது மாதிரி காக்கா தள்ளிச்சுன்னா காக்காவை தானே திட்டணும். அந்த ஐயர் காக்காவை திட்டல. அவர் என்ன சொல்கிறாரு? ஸ்ரீரங்கத்து காக்காவே சிவன் கோயிலை நல்லா இடிச்சு தள்ளுன்றாரு.
ஐயோ.
இப்படிலாம் சொல்லுவாங்களா?
அவர் சொன்னார், நான் சொல்ல. ஐயர் சொல்கிறாரு, ஏன்னா போனது பெருமா கோயில் ஐயர், என் மண்டபம் உடஞ்சா கூட பரவாயில்ல, சிவன் கோயில் இருக்கக்கூடாதுன்றாரு.
அப்போ இதெல்லாம் இவங்களா ஏற்பாடு பண்ணிக்கிட்டது.
மனுஷன் ஏற்படுத்தின இது. ஆனால் தெய்வம் இருக்குது இல்லைன்றது உன் மனசை ஏற்படுத்துறது. உன் மனசுக்கு எது பிடிக்குதோ அது செய்.
சரி, பன்னெண்டு வயசுக்குள்ள குழந்தைங்களாம் செத்து போயிட்டா அந்த ஆத்மா வந்து மறுபடியும் இன்னொரு பிறப்பு எடுக்குமா, இல்லை அதோட முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க? உண்மையா பொய்யா சார்?
யார் எது செத்தாலும் இன்னொரு பிறப்பு இருக்கும். உடல் இல்லாத உயிர் வாழாது, உயிர் இல்லாத உடல் வாழாது. எது அம் பன்னெண்டு வயசில் செத்தாலும் சரி, அது அறுபது வயசில் செத்தாலும் இன்னொன்று போய் எடுத்து தான் ஆகணும்.
அவர் எப்படி இருப்பார்? மெய்ஞான குரு. குருன்னு பேர் வச்சிருப்பாங்க, சீடன் கூட தகுதி இல்லாமல் இருப்பாங்க. செல்வம்னு பேர் வச்சிருப்பாங்க, அடுத்த வேளை சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் இருக்கிறான் எப்படியோ அந்த மாதிரி குரு பேர் வச்சுன்னு இருப்பாங்கப்பா. ஆனால் குருன்னு பேர் வச்சவங்களாம் குரு இல்லை. தான் யாருன்னு உணர்ந்தவன் குரு. தான் எதை உணர்ந்தவனோ தன்னை நம்பி வரவங்களுக்கும் உணர்த்துவவன் குரு. யாரால உணர்த்த முடியும்? சிவன் யாருன்னு யாரால சொல்ல முடியும்? சிவனை பார்த்தவங்களால மட்டும்தான் சொல்ல முடியும். சராசரி மனுஷனால பார்க்கவே முடியாது, அதை காட்டவும் முடியாது. அப்ப சொல்றாங்க, மெய்ஞான குரு எப்படி இருப்பார்? அவர் எதெல்லாம் காட்டுவார்? தான் என்ற விடங்காட்டி நாதங்காட்டி சாற்றுகிற மௌனத்தின் சார்பு காட்டி, வான் என்ற வெளியோடு ஆறு தளமும் காட்டி, வாய்மூடி ஆதிக்க வகையும் காட்டி, ஊனென்ற உடம்பை விட்டு கேசரியும் காட்டி, ஊமை நின்ற விடங்காட்டி உரைக்க பண்ணி, கோனென்ற குருவேனும் வாய் பேசலாமோ குறும்பரே குரு சொல்லிட இரண்டு மாமோ. எப்பா மக்கள் மக்கள்கிட்ட சொல்றாங்க, குருன்னா யாரு எப்படி இருப்பான் அப்படின்னு சொன்னா, தான் என்ற விடங்காட்டி நாதங்காட்டி, நீ யாருப்பா, உனக்குள்ள உயிர் இருக்குது உயிர் இருக்குதுன்னு சொல்றாங்களே, அந்த உயிர் எப்படி இருக்குது உனக்குள்ள அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு தெரியுங்களா, காட்டி கொடுக்குறாரு தெரியுமா, அவர் தான்ப்பா குரு. தான் எப்படி இருக்கிறேன், தனக்குள்ள உயிர் எப்படி இருக்குதுன்னு யாரால பார்க்க முடியுமா? இது வரைக்கும் பார்த்தவங்க உண்டா? உண்டா சாமி? யாரும் பார்த்தவங்க இல்லை. ஆனால் இங்க அப்படி ஒரு பாடம் கொடுக்குறாங்க. யாரோட பாடம்? ஐயாவோட பாடம். அந்த பாடத்துல உன்னை காப்பாத்தி கொண்டு இருக்கிற அந்த உயிர் உனக்குள்ள எப்படி ஜோதி வடிவா இருக்குதுன்னு இங்க ஒரு பாடம் கொடுக்குறாங்க. அந்த பாடம் யாது? மாணிக்க வாசகர் அங்க சிவனை பார்த்த உடனே என்ன காட்சி, அந்த மெய்மறந்து சொன்ன அதே காட்சியை இங்க ஐயா பாடமா கொடுக்குறாரு, பாட வழிமுறையோட கொடுக்குறாரு. கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. இறைவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னு அங்க எதை பார்த்து அவர் ரசிச்சு அதை உணர்ந்து அதை அனுபவிச்சு அந்த இடத்துல சொன்னாரோ அதே விஷயத்தை ஐயா இங்க ஒரு பாடமா கொடுக்குறாரு. அப்போ ஒரு குரு எதெல்லாம் காட்டி கொடுப்பாரு?
எவ்வளோ பெரிய விஞ்ஞானியா இருந்தாலும் இந்த விஷயத்தை காட்டியே கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த ஊனக்கண்ணு உலகத்துக்கு தான் உதவும். உன்னை காட்டக்கூடிய சக்தி இந்த உலகத்துக்கு, இந்த புலனுக்கு கிடையவே கிடையாது. அப்போ இந்த புலனெல்லாம் மூடி அகக்கண் கொண்டு பார்க்கும் தான் அறிவு. அந்த அகக்கண்ணில் இருக்கிற அறிவை கொண்டு மட்டும்தான் தாய் எப்படி இருக்கிறன்ற வடிவத்தை பார்க்க முடியும். அப்போ சொல்றாரு, தான் என்ற விடம் காட்டி நாதம் காட்டி. இங்க நாதம் காட்டின்றாரு, நாதத்தை எப்படி காட்டுறது? நாதத்தை காட்ட முடியுமா சாமி? உணரத்தானே முடியும், கேட்கத்தானே முடியும்னா, எப்பா நீ கேட்டனா கேட்டது காது. இந்த காது கேட்குதுன்னா அது தப்பு, அதனால பிரயோஜனமே இல்லை. இது கேட்கறதுக்கு கட்சவின்னு ஒண்ணு இறைவன் உள்ளுக்குள்ள வச்சிருக்கான். அதுல கட்சவினா என்னது? கண்ணும் காதுமாய் ஒரு பொருள் இருக்கு. அதால பார்க்கவும் முடியும், அதால கேட்கவும் முடியும். அப்போ அதாலேயே பார்க்க முடியும், அதாலே கேட்க முடியும்னா அப்ப இங்க என்ன சொல்றது? அது நாதம் காட்டி. அந்த இடத்துல நாதத்தை நம்மளால உணரவும் முடியும், அதை பார்க்கவும் முடியும். ஒரு பொருள்ல இருந்து ஒரு பொருள் பிரிஞ்சுக்கிட்டு போகுது. நம்ம மைண்டு ஃபோக்கஸாக இருந்தால் அது எப்படி உருவானதுன்னு தெரியும், அது எப்படி மறையுதுன்றதையும் நம்மளால உணர முடியும். அதை சொல்றாரு. சாற்றுகின்ற மௌனத்தின் சார்பு காட்டி. ஜோதியை காட்டிட்டாரு, நாதத்தை காட்டிட்டாரு, இது மட்டும் போதுமா அப்படின்னா இது போதாதுப்பா. இது எல்லாம் நீ யாருன்னு காட்டுன உனக்கு காட்டி கொடுத்த ஒரு வித்தை. ஆனா உண்மையிலேயே நீ அந்த வித்தையெல்லாம் உணர்ந்தா என்ன ஆகும் தெரியுமா? இந்த ரெண்டுத்தையும் ஒரு இடத்துல குழி தோண்டி புதைக்கணும். அந்த குழி தோண்டி புதைக்கிற இடம் தான் மௌனம். எல்லாத்தையும் நான் அறிஞ்சேன், எல்லாத்தையும் உணர்ந்தேன். அந்த அறிவே இல்லாம நான் எல்லாம் உணர்ந்தேன், நான் எல்லாத்தையும் அனுபவிச்சேன்ற அறிவே இல்லாம மௌனத்துல போய் ஒடுங்கினேன்னு சொன்னா அந்த இடம் எப்படிப்பட்ட இடம் இருக்குன்னா இறைவன் இருக்கக்கூடிய இடமா இருக்கும். அந்த மௌனத்தை நம்மளால எட்டி பிடிக்க முடியணும். அப்போ இந்த மௌனத்தை எட்டி பிடிக்கணும்னா இந்த ரெண்டுத்தையும் நாம உணர வேணும். எதை உணரணும்? ஜோதின்றதை நான் அனுபவிக்கணும், நாதம்ன்றதையும் நமக்குள்ள உணரணும். இந்த ரெண்டும் உணர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனுஷனால மௌனத்துல ஊன்றி நிற்க முடியும். அப்ப எங்க சாமி தகராறு வருதுன்னா, மனுஷன் மௌனத்துல ஊன்றி நிக்கலைன்னா தகராறு வரும். மௌனம் ஊன்றதுன்னா என்னன்னா, ஆடு மாடு ஊமையா இருக்கிற மாதிரி நானும் பேச வாய மூடின்னு இருக்குது, மௌனம் அல்ல. இந்த மௌனம் எதுன்னா ஒரே சிந்தனை பற்றி ஒன்னுத்திலேயே ஊசலாடி நிற்கணும். ஒன்றையே பற்றி ஊசலாடு மனமே. ஒன்று மனசு ஒன்றையே பற்றி ஊசலாடுமா? அது குரங்கு மாதிரி ஒன்றை பிடிச்சிக்கினே இன்னொன்னுக்கு தாவினே இருக்கும். அப்படிப்பட்ட மனசு ஒன்னையே பற்றி ஊசலாடி இருக்குதுன்னா அந்த இடத்துக்கு பேரு நீ மௌனத்துல நிற்கிற, அங்க ஒரே சிந்தனையில நிற்கிற அந்த இடத்துக்கு பேர் என்னது? ஏகாந்தம். நீ ஏகனா இருக்கிற, அந்த ஏகனா இருக்கும்போது நீ அனுபவிக்கிறது ஏகாந்த இன்பம்.
நாடு நாடு மனமே ஏகாந்தத்தை நாடுன்னு ஔவையார் சொல்றதும் இந்த மௌனமான இடத்துல தான். இந்த மௌனத்தோட ருசி கண்டால் பேச்சு வராது. இந்த மௌனத்தோட ருசி கண்டால் கூட்டத்தை நம்மளால சேர்க்கவே முடியாது. எப்பவுமே ஒதுங்கி தான் வாழ சொல்லும். அப்படிப்பட்ட இடம் இந்த மௌனம். வானென்ற வெளியோடு ஆறு தளமும் காட்டி, இந்த உடம்புல ஆறு விதமான தளம் இருக்குது. ஆறு மாடின்னு வச்சுங்களேன். இந்த ஆறு மாடிக்கும் போறதுக்கான எல்லா வழியும் யார் காட்டி கொடுப்பா? சர்க்குருவானவர் காட்டி கொடுப்பார். ஏன்னா இங்கிருந்து நான் வெளியே போனால் மட்டும்தான் வெளியே பயணம் பண்ண முடியும். அதுக்கு முதல்ல இந்த ஆறு ஆதாரமும் நான் கடக்கணும். இந்த ஆறு ஆதாரமும் கடக்க முடியுமா? இப்போ எல்லாரும் வாசி கொடுக்குறாங்க. மூச்சே சரியா ஓட்ட தெரியல. இது வரைக்கும் நான் மூச்சையே கவனிக்கல, என்னதான் அது காப்பாத்தினுக்குதுன்னு அறிவே இல்லாமல் வந்தாங்க. வாங்க வாங்க வாசி வாங்கிக்கங்கன்னு பாடம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு உலகத்துல நிறைய பேர் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. மூச்சையே சரியா கவனிக்க தெரியாம, மூச்சையே சரியா ஓட்ட தெரியாம இருக்கிறவங்களால வாசியை ஓட்ட முடியுமா? அப்போ இது எல்லாம் ஏமாற்று கலை. வாசி எங்க நடக்கும்? வாக்கும் மனமும் இல்லாத ஒரு இடத்துல இந்த மூச்சு வாசியா மாறணும். அதுதான் சொன்னேன் உங்களுக்கு. அம்மாவோட கருவுல வாசியா தான் இருக்கிறோம். அதனாலதான் வெளிமூச்சு இல்லை. தண்ணியில வெளிமூச்சு விட்டுருந்தா அந்த கருவு அங்கேயே செத்து போயிருக்கும். தண்ணிக்குள்ள இருந்தாலும் அது உள்கதியில உள்மூச்சிலே இருந்தால்தான் அது வாசி. அப்போ இந்த உள்மூச்சே ஓடணும். அது எங்க ஓடணும்னா அது எங்க போய் முட்டின்னு உயிரை காப்பாத்தி இருந்ததோ அதே மாதிரி இந்த வெளியே போய் வந்து இந்த இந்த மூச்சையும் மோல்டு பண்ணி மோல்டு பண்ணி மெருகேத்தி மெருகேத்தி அந்த இடத்த தோடுற மாதிரி கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ இந்த மூச்சு ஒரு தாம்பு கயிறு மாதிரி இவ்வளோ கணத்துல இருக்குது. நான் பாடத்தின் மூலியமா அதை செதுக்கி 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 தாம்பு கயிறு மாதிரி இருந்த இந்த மூச்சை ஒரு ஊசி நூல் மாதிரி நான் மாத்துறேன். ஏன்னா இந்த ஆறு ஆதாரமும் கடக்கிறதுக்கான வழி எங்க இருக்குதுன்னா தாம்பு கயிறு போற மாதிரி அங்கே இடம் இல்லை, மூக்குல இருக்கிற ஓட்ட மாதிரி அங்கே இடம் இல்லை, அங்கே ஒரு நூல் போகிற அளவுக்கு தான் இடம் இருக்குது. அப்போ இவ்வளோ பெரிய மூச்சை நான் நினைவை கொண்டு செதுக்கி செதுக்கி அங்கே ஓடக்கூடிய அளவுக்கு அதை செதுக்கினால் மட்டும்தான் இது ஆறு தளத்தையும் கடந்து இது மேலே போய் நிற்கும். வாய் மூடி வாய் மூடி நாதிக்க வகையும் காட்டி, ஊனென்ற உடம்பை காட்டி கேசரியும் காட்டி. நம்ம பாடத்துல கேசரி முத்திரைன்னு ஒன்று கொடுக்குறோம். ஏன் சாமி அதை கொடுக்குறோம்? கேசரினா சிங்கம். உலகத்துல ஆயிரம் விதமான மிருகங்கள்லாம் இருக்குதே, ஏன் சாமி சிங்கத்தை போயிடுங்கன்னா, சிங்கம் ஒன்று தான் பசிச்சாதான் வேட்டையாடும்.
பசிச்சாதான் அது வேட்டையாடும். எல்லா நாளும் போய் வேட்டையாடுங்க, மற்ற நேரத்தில் போய் கம்முன்னு தூங்கிட்டு இருக்கும். அப்போ இந்த மூச்சு தேவைப்படும் போது வெளியே போகுது. மற்ற நேரத்தில் எப்படி இருக்கணும்னா, அந்த சிங்கத்துக்கு எப்படி எந்த செயலும் இல்லாமல் ஒடுங்கின அவ்வளோ வீரம் இருக்குது. அந்த சிங்கம் கர்ஜனை பண்ணுச்சுன்னா ஒரு மிருகம் கூட எதிரில் இருக்காது. ஆனால் அதுக்கு பசி இல்லைன்றதை உணர்ந்து அது எப்படி ஒரு ஓரமாக போய் சுருண்டு போய் கிடக்குதோ அந்த மாதிரி இந்த பறவை நிற்கிற மூச்சை உள்ளுக்குள்ளே ஒடுங்கி நிற்கணும். வேட்டையாட போகிற சிங்கம் மாதிரி இந்த மூச்சு புசு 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 புசுன்னு போயின்னு இருக்குது. அப்படி போகிற மூச்சை உள்முகமாக அடக்கி நான் நிறுத்தத்துக்கு தேவையான ஒரு முத்திரை எதுனா இந்த கேசரி முத்திரை. இந்த கேசரி முத்திரை மட்டும்தான் நான் ஓட்டுற விதம், நான் எங்கே சொல்கிறேனோ அங்கே ஓடுறதுக்கான அந்த மூச்சு போகும். வேற எந்த முத்திரை வச்சாலும் அந்த மூச்சு எனக்குள்ளே ஓடவே ஓடாது. அது மூக்கு வழியால் மட்டும்தான் வெளியேறிடும். ஆனால் கேசரி முத்திரை வச்சு நான் உக்காந்துட்டேன்னு சொன்னால் என்னோட சுவாசம் உள்முகமாகவே ஏறி இறங்கும். அவர் சொல்றாரு, ஊமை என்ற விடங்காட்டி உரைக்க பண்ணி. யார் சொல்லுவானா இதை? ஊமை என்ற இடம்னா ஓங்காரம் உனக்குள்ள உக்காந்து காப்பாத்தின்னு இருக்குது. ஊமை எழுத்துனா என்னது? ஓங்காரம். அந்த ஓங்காரம் உனக்குள்ள உக்காந்து காப்பாத்தினால்தான் நீ நடமாடிட்டு இருக்க. அதை எதுன்னு உனக்கு காட்டி கொடுக்குறவர் யாரு? கோணென்ற குருவெனும் வாய் பேசலாமோ, குறும்பரே குரு செல்ல இரண்டு மாமே. இதை யாரு காட்டி கொடுப்பானா? கோன் என்ற குரு. கோணுன்னா அரசன். இந்த ஊர்ல ஆயிரம் அரசன் இருப்பான், இன்னைக்கு ஒருத்தன் கூட இல்லை. ராஜராஜ சோழன் எவ்வளோ கோயில் கட்டிக்கிறார். தஞ்சை பெரிய கோயில் அவர் தான் கட்டினார். சாட்சியா இன்ன வரைக்கும் ரெண்டாயிரம் வருஷமா இருக்குதா, ஆயிரம் வருஷமா இருக்குது. அந்த மாதிரி மக எத்தனையோ ராஜாக்கள் எவ்வளோ கோயில்லாம் கட்டினாங்க, அதெல்லாம் நிலைச்சு நிற்குது. சரி, இவ்வளோ கோயில் கட்டினாங்களே, அந்த ராஜா வாழறதுக்கு ஒரு அரண்மனை கட்டியிருப்பாங்களே. என்ன சாமி, எல்லா ராஜாவும் அவன் வாழறதுக்கு ஒரு அரண்மனை கட்டியிருப்பாங்களே, அந்த அரண்மனைலாம் இப்போ இருக்குதான்னா ஒருத்தன் அரண்மனை கூட இல்லையே. ஏன் இல்லை? தனக்குன்னு எல்லாம் செஞ்ச எல்லாம் ஒரு நாள் அழிஞ்சே தீரும். அவன் எவ்வளோ பெரிய ராஜா இருந்தாலும் தன்னுடைய நலத்துக்கு, தான் சுயநலத்துக்கு கட்டின எல்லாம் ஒரு நாளைக்கு அழிஞ்சு மண்ணோட மண்ணாக போகும். அப்போ என்ன பண்ணாங்க, இந்த உண்மையை தெரிஞ்சதுனால தான் அவங்க கோயிலு குளம்லாம் கட்டி வச்சாங்க. இன்ன வரைக்கும் ராஜராஜனை பேசக்கூடிய இடம் தஞ்சை பெரிய கோயிலை பேசினா பிரகதீஸ்வரர் பேர் தெரியலனா கூட ராஜராஜனோட பேர் தெரியும். அப்போ பொதுவான காரியம் ஊர் மக்களுக்காக யாரெல்லாம் உழைச்சாங்களோ அது எந்த காலத்தினாலையும் அதை அழிக்கவே முடியாது. அவங்க பேர், அவங்க செய்த செயல் எல்லாம் இந்த உலகத்தில் சாட்சியாக நிற்கும். தனக்குன்னு தான் சுயநலத்துக்காக செஞ்ச எல்லாம் ஒரு நாள் மண்ணோட மண்ணாக போகும். அப்போ இங்கே இருக்கிற குரு யாருன்னா சராசரி மனுஷன் மாதிரி இருக்கிற மகாராஜா மாதிரி இல்லைப்பா. அவன் யாரு? அரசனுக்கெல்லாம் அரசன் கோன் இறைவன். அந்த இறைவன் தான் இங்கே குருநாதராக வந்துக்கிறான். அதை நீ எப்படி கேட்கணும்? வாய் மூடி மௌனியா இருந்து அவர் என்ன சொல்றாரோ அதை உள்ள வாங்கிக்கோப்பா. அப்போ மெய்ஞான குரு இவ்வளோத்தையும் காட்டினால் மட்டும்தான் மெய்ஞான குரு.
சரிங்களா? இவ்வளோத்தையும் நம்ம குருநாதர் நம்ம காட்டியிருக்காரா? நமக்கு உணர்த்திருக்காரா? அதனால தான் நமக்கு சத்குருநாதர்னு பேர் சொல்கிறோம். ஏன்னா அது சச்சிதானந்த சொரூப நிலை. இது சராசரியாக தான் நான் குருபா நான் குருபான்னு சொல்கிறவங்களால இந்த விஷயத்தை காட்டி கொடுக்கவே முடியாது சாமி.